seeman அவர்கள் போட்டோ மேதகு அவர்களோட எடுத்தது. அது உண்மையான ஒரு போட்டோ இல்லப்பா, 6 வருஷத்துக்கு முன்னாடி அது வந்து நான் தான் அதை எடிட் பண்ணி கொடுத்தேன். இப்போ அந்த போட்டோவே பொய்யே, அதுவே எடிட் பண்ணப்பட்டது அப்படின்னா மக்களுக்கு எந்த மாதிரியான ஒரு நம்பிக்கை வரும் seeman அவர்கள் மேல?
seeman என்கிற ஒரு தற்குறி சாதி வெறி பிடித்தவன் தமிழ்நாட்டை ஆளத் துடிக்கிறான், அடியோடு அப்புறப்படுத்துவதை தவிர வேறு வழி இல்லை என்று நான் சொன்னேன். ஈழத்திலே நெருங்கிய தொடர்பில் இருந்த ஒருவனும் நான். நான் பெருமையாக அதை சொல்லுவேன். ஏனென்றால் பலகட்ட போராளிகளை பல ஆண்டுகளாக நான் பார்த்தவன். விடுதலை சிறுத்தைகள் கட்சி துணை பொதுச் செயலாளர் வன்னியரசின் ஆலோசனையின்படிதான் seeman ஈழத்திற்கு சென்றார் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஈழத்தில் போய் இவர் என்ன செய்தார் என்றால், அங்கே பல இயக்குநர்கள் வரவழைக்கப்பட்டார்கள். இயக்குனர் MIM Bharathi Raja போன்றவர்கள். அது மட்டுமல்ல, நிறைய இயக்குநர்கள், ராஜ்கிரண் முதற்கொண்டு அந்த மண்ணிலே போய் பார்த்து விட்டு வந்தார். தலைவரை சந்தித்திருக்கிறார்கள். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் வைகோ அவர்கள் 26 நாட்கள் இந்திய அமைதிப்படை ஈழத்தில் போய் அலங்கோலப்படையாக மாறி அங்கே இருக்கிற பெண்களை எல்லாம் சூறையாடினார்கள். தலைவர்களோடு அவர் உண்டதும் உண்பதும் உறங்குவதும் களத்திற்கு செல்வதுமான காட்சிகளோடு பரிணமித்து வந்த வைகோ எந்த இடத்துலையாவது நான் என்னுடைய வீடியோக்கள் வந்திருக்கிறது, நான் அவரோடு புகைப்படம் எடுத்திருக்கிறேன் என்று எங்கேயாவது பறைசாற்றி பேசி தம்பட்டம் அடித்துக் கொண்ட வரலாறு உண்டா? இந்த தற்குறி seeman, தருதலை seeman, தமிழ்நாட்டின் சாபக்கேடு seeman. நான் சொன்னேன், அதான் 6 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன், இது ஒட்டுப்படம்னு சொன்னேன், யாரும் கேட்கல. ஆனால் அன்றைக்கு நாம் தமிழர் தம்பிகள் என்று சொல்லக்கூடிய தும்பிகள் எல்லாம் என்னை கேவலமாக பேசி எழுதினார்கள், கருத்துக்களை தெரிவித்தார்கள். அங்கே போய் நீங்கள் என்ன பண்ணீங்க? 20 நாள் தங்கியிருந்து அங்கே போய் பொண்ணு பார்த்திய. அங்கே தங்கியிருந்த போது இவர் கொடுத்த நெருக்கடிகள் அங்கே இயக்கத்தினுடைய தலைமை போராளிகளுக்கு அவ்வளவு நெருக்கடியை கொடுத்துட்டு வந்த மனுஷன். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இன்னொன்று சொல்லுறேன், இந்த ஆமைக்கறி விஷயத்தை நான் தெளிவுபட சொல்லுறேன்.
சார், இப்போ இந்த மாதிரி பேட்டி கொடுக்கறது ஓகே, ஆனா இப்போ seeman அவர்களோட நிலைப்பாடு என்னவா இருக்கும் சார்?
நாண்டுகிட்டு சாகலாம், கயிறு வேணும்னா ஒரு இங்கேருந்து நான் அனுப்பலாம்.
seeman அவர்கள் போட்டோ மேதகு அவர்களோட எடுத்தது. அது உண்மையான ஒரு போட்டோ இல்லப்பா, 6 வருஷத்துக்கு முன்னாடி அது வந்து நான் தான் அதை எடிட் பண்ணி கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி இப்போ சமூக வலைதளத்துல டிப்பிக்கலா அது வந்து இதை எதிர்பார்க்காத ஒரு, ஏன்னா seeman அவர்கள் தொடர்ந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த கிரெடிட் அவர் எடுத்துக்கணுன்றதை பார்ப்பாரு. அதே மாதிரிதான் இந்த மேதகு அவர்களோட எடுத்த ஒரு இதுவே, அவரோட நான் போனேன், நான் சாப்பிட்டேன், பழகியிருக்கேன் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் நமக்கு தெரியும். இப்போ அந்த போட்டோவே பொய்யே, அதுவே எடிட் பண்ணப்பட்டது அப்படின்னா மக்களுக்கு எந்த மாதிரியான ஒரு நம்பிக்கை வரும் seeman அவர்கள் மேல?
கிட்டத்தட்ட ஒரு 6-7 ஆண்டுகளுக்கு முன்பே நான் வலையொலித்தளத்தில் பேசுகிற போதே சொன்னேன், சீமான் என்கிற ஒரு தற்குறி சாதி வெறி பிடித்தவன் தமிழ்நாட்டை ஆளத் துடிக்கிறான், அடியோடு அப்புறப்படுத்துவதை தவிர வேறு வழி இல்லை என்று நான் சொன்னேன். அந்த புகைப்படங்கள் மார்பிங் செய்யப்பட்டவை, போலியானவை என்று நான் சொன்னேன். ஏனென்றால் ஈழத்திலே நெருங்கிய தொடர்பில் இருந்த ஒருவனும் நான் பெருமையாக அதை சொல்லுவேன். ஏனென்றால் பலகட்ட போராளிகளை பல ஆண்டுகளாக நான் பார்த்தவன். ஈழத்தில் அண்ணன் கொளத்தூர் மணி அவர்களுடைய ஏற்பாட்டின் பேரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி துணை பொதுச் செயலாளர் வன்னியரசின் ஆலோசனையின்படிதான் சீமான் ஈழத்திற்கு சென்றார் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஈழத்தில் போய் இவர் என்ன செய்தார் என்றால், திரைப்படம் சார்ந்த விஷயங்களை கலந்தாய்வு செய்வதற்காக அங்கே பல இயக்குநர்கள் வரவழைக்கப்பட்டார்கள். இயக்குனர் MIM Bharathi Raja போன்றவர்கள்.
ம்.
அது மட்டுமல்ல, நிறைய இயக்குநர்கள், ராஜகிரண் முதற்கொண்டு அந்த மண்ணிலே போய் பார்த்து விட்டு வந்தார், தலைவரை சந்தித்திருக்கிறார்கள். இன்னொன்று சொல்கிறேன், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் வைகோ அவர்கள் 26 நாட்கள் இந்திய அமைதிப்படை ஈழத்தில் போய் அலங்கோலப்படையாக மாறி அங்கே இருக்கிற பெண்களை எல்லாம் சூறையாடினார்கள், கொத்துக்குண்டுகள் வீசினார்கள், நச்சுக்குண்டுகளை வீசி மக்களை கொன்றார்கள் இந்திய வல்லாதிக்க அரசு. அந்த மாதிரி சூழலில் மறுமலர்ச்சி திமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் மாத்தையா அவர்களுடன், கர்னல் கிட்டுமாமா அவர்களோடும், தேசிய தலைவரோடும் களமாடியே இருக்கிற காலத்தில் கூட இவ்வளவு பிரச்சனைக்கிடையில் அவர் ஈழத்தாயகத்தில் போய் இறங்கி தலைவர்களோடு அவர் உண்டதும் உண்பதும் உறங்குவதும் களத்திற்கு செல்வதுமான காட்சிகளோடு பரிணமித்து வந்த வைகோ எந்த இடத்துலையாவது நான் என்னுடைய வீடியோக்கள் வந்திருக்கிறது, நான் அவரோடு புகைப்படம் எடுத்திருக்கிறேன் என்று எங்கேயாவது பறைசாற்றி பேசி தம்பட்டம் அடித்து கொண்ட வரலாறு உண்டா? தமிழ் கூடல் என்கிற ஒரு நிகழ்ச்சிக்காக எழுச்சி தமிழர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் thirumavalavan அவர்கள் 2008களில் ஈழப்பயணத்தை மேற்கொண்டார். 26 நாட்கள் ஈழத்திலே தங்கியிருந்தார். தேசிய தலைவரோடு புகைப்படம் மட்டுமல்ல, வீடியோக்களும் இருக்கிறது. என்றைக்காவது எந்த இடத்திலாவது அவர் நிறைகுறம் ததும்பாததைப் போல இவர்களெல்லாம் எந்த இடத்திலும் நாங்கள் தேசிய தலைவரை வைத்து அரசியல் செய்யவில்லை. அண்ணன் கொளத்தூர்மணி அவர்கள் சிறிய வயதிலேயே ஈழத்தாயகத்தின் மீது பற்றுக்கொண்டு மகத்தான தலைவரோடு போய் நாம் களமாட வேண்டும் என்று ஈழப்பயணத்தை மேற்கொண்ட போது அவர் பேசிய ஆடியோக்கள், வீடியோக்கள், புகைப்படங்கள் எல்லாம் இருக்கிறது. எங்கேயாவது அரசியல் செய்ததுண்டா? இந்த தற்குறி சீமான், தருதலை சீமான், தமிழ்நாட்டின் சாபக்கேடு சீமான். நான் சொன்னேன், அதான் 6 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன், இது ஒட்டுப்படம்னு சொன்னேன், யாரும் கேட்கல. ஆனால் அன்றைக்கு நாம் தமிழர் தம்பிகள் என்று சொல்லக்கூடிய தும்பிகள் எல்லாம் என்னை கேவலமாக பேசி எழுதினார்கள், கருத்துக்களை தெரிவித்தார்கள். இப்பொழுது அவர்கள் எந்த மூஞ்சியை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? தேசிய தலைவரை சந்தித்தது மொத்தமே 6.23 நிமிடங்கள் என்று நான் ஒவ்வொரு முறையும் சொல்லுகிறேன். 2 நிமிட சந்திப்பு தான்.
2 நிமிட சந்திப்பை ஒதுக்கியது இயக்கம். எப்படி
அந்த 2 நிமிஷம் கூட சந்திக்க கூடாது அப்படின்றது மாதிரி.
அதாவது ஒரு இயக்குனராக அங்கே வந்திருக்கிறாரு, இயக்குனர் விஷயத்தை இயக்குனர் வேலையை பார்க்கணும்.
ம்.
அங்கே போய் நீங்கள் என்ன பண்ணீங்க? 20 நாள் தங்கியிருந்து அங்கே போய் பொண்ணு பார்த்திய, காதலிப்பதற்கு பொண்ணு தேடுனீங்க. இந்த குற்றச்சாட்டை நான் பதிவு பண்ணுறேன். அதோடு மட்டுமல்ல, அங்கே தங்கியிருந்த போது இவர் கொடுத்த நெருக்கடிகள் அங்கே இயக்கத்தினுடைய தலைமை போராளிகளுக்கு அவ்வளவு நெருக்கடியை கொடுத்துட்டு வந்த மனுஷன். அவர்களெல்லாம் என்னிடத்துல சில பேர் பேசினார்கள். அவ்வளவு நெருக்கடியை கொடுத்துட்டு இங்கே வந்து தேசிய தலைவரை படம் வச்சுக்கிட்டு நீ அரசியல் செய்கிறாய் என்றால், அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இன்னொன்று சொல்லுறேன். இந்த ஆமைக்கறி விஷயத்தை நான் தெளிவுபட சொல்லணும். களத்தில் நிற்கிறவங்க எப்போதுமே களமாட போகிற போது முருங்கைக்கீரை கிடச்சாலும் பறிச்சுக்கிட்டு வருவாங்க, பொன்னாங்கண்ணி கீரை நிலத்தில் கிடந்தாலும் பறிச்சுட்டு வருவாங்க.
ம்.
ஏன்னா அன்றைய பசியை அவர்கள் போக்க வேண்டும். அரிசிகள் அளந்து கொடுக்கப்படும் ஒவ்வொரு குழுவிற்கும். களத்திலே பசியறியாது போராடியவர்கள் புலிகள். அப்போ போகிற போது என்ன கிடைச்சாலும் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. காட்டுக்குள்ளே மான் இருந்தாலும் அடித்து எடுத்துகிட்டு வருவாங்க. களத்திற்கு போகும்போது கண்ணில் எதை காண்கிறார்களோ அதை எடுத்துக்கிட்டு வந்து அடித்து சமைச்சு சாப்பிட்ட வரலாறுகள் தான் புலிகளுடைய வரலாறு. நட்சத்திர ஆமைகள் வன்னி காடுகளில் நிறையவே கிடக்கும். அப்போ களத்திற்கு செல்லுகிற போராளிகள் நட்சத்திர ஆமைகள் ஒரு குழுவில் 52 பேர் இருப்பாங்க. அப்போ ஒரு 100 ஆமையாவது புறக்குனா தான் அது வந்து கட்டுப்படி ஆகும். ஒரு சில ஆமைகளை பொறுக்கி எடுத்துகிட்டு வந்து ஒரு சில பேர் அங்கே சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனாலும் அப்படி எடுத்துகிட்டு வந்தால் கூட பிரிகேடியர்ஸ் கிட்ட கொடுத்து இதை சமைச்சு நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ சீமான் போன்றவர்கள் அங்கே போய் கீழடி தளத்தில் தங்கியிருக்கும் இந்த காலகட்டங்களில் அந்த பிரிகேடியர்ஸுகள் சமைக்கிற போது ஒரு நாள் ஆமைக்கறி வந்து விட்டது. அதை சாப்பிட்டதும் புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லி சாப்பிட்ருக்கிறார். நக்கி நக்கி தின்னுட்டு தமிழ்நாட்டில் வந்து தலைவர் சமைத்து கொடுத்தார் நான் சாப்பிட்டேன் என்று சொல்லுகிற கொச்சைப்படுத்துகிற விதத்தை இந்த தற்குறி சீமான் செய்கிறார் என்றால் இவரெல்லாம் என்ன செய்கிறதுன்னு இப்போ நான் கேட்குறேன். புலிகள் இயக்கம் இல்லை என்று இவ்வாறு இவர் இந்த தமிழ்நாட்டில் ஆடிக்கொண்டிருக்கிறார். தேசிய தலைவர் இல்லை என்று 1000 பொய்களை அவிழ்த்து விட்டு தமிழ்நாட்டு அரசியலில் மாணவர்களை முட்டாளாக்குகிறார், இளைஞர்களை முட்டாளாக்கி கொண்டிருக்கிறார். 1ஆம் நம்பர் தாரிக்குறீங்க. நான் ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட பதிவு பண்ணுறேன். 2013ஆம் ஆண்டு என் பெண் குழந்தை பிறக்குது, அங்கையர் பொன்னி. சாதிய சமூகமற்ற பெண்ணாக நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இரவு எனக்கு தொடர்பு வர்ற ஊர்லேருந்து ஃபோன் வருது. அப்போ நான் வீட்டில் சீமான் வீட்டில் தான் தங்கியிருக்கிறேன். 24 மணி நேரமும் கூடவே கிடப்பேன். நான் சமைத்தால் சாப்பிடுவார், நான் துணிந்து வைத்து தேய்த்து கொடுத்தால் சட்டை போட்டுக் கொள்வார். அப்படித்தான் பின்னி பிணைந்து கிடந்தோம். ஆனால் அந்த மாதிரி குழந்தை பிறக்க போதான் வயிறு வலி வந்துருச்சான். நான் உடனே ஊருக்கு கிளம்பு. போயிட்டு வா. அண்ணே காசே இல்லைண்ணே. உன் வீட்டில் வந்து சம்பளத்திற்காக வேலை பார்க்கல, தலைவன் பெயரை உச்சரித்தே கொண்டிருப்பதால் ஒரு தலைவனை பாதுகாக்க வேண்டும் என்று உன் வீட்டில் நான் வேலை செஞ்சேன். காசு இல்லைப்பா, எப்படி நான் போகிறது? சரி வெயிட் பண்ணு.
இரவு 11:45 மணிக்கு வெறும் 2000 கொடுத்து போயிட்டு பார்த்துட்டு வந்தார். 2000 என்பது பெருசாக இருந்தது. ஓகே போயிடலாம் அப்படின்ட்டு போயிட்டேன். மறுநாள் காலை 8:17க்கு பெண் குழந்தை அறுவை சிகிச்சை மூலமாக தனியார் மருத்துவமனையில் குழந்தை பிறக்குது. எவ்வளோ கட்டணும்? 60,000 கட்டணும். நீங்கள் கொடுத்தது 2000. என் மனைவியினுடைய நகைகளை அடகு வைத்து அந்த பிரசவத்தை பார்த்து முடித்தேன். குழந்தை பிறந்த முதல் அழைப்பு நான் ஜெனீவாவுக்கு தொடர்பு கொண்டு என்னுடன் களப்பணியாற்றிய இளந்திரையன்கிட்ட நான் சொல்கிறேன், அண்ணா பெண் குழந்தை பிறந்திருக்கிறது, தமிழ் பெயரை வையுங்கள், தமிழ் பெயரை சூட்டுங்கள் என்று சொன்னார். அங்கையர் பொன்னி என்று நான் 2 கரும்புலிப்படை தளபதியினுடைய பெயரை என் குழந்தைக்கு வச்சேன். அடுத்த ஃபோன் யாருக்கு தெரிய மாட்டேங்கிறேன்? தற்குறி சீமானுக்கு ஒரு தலைவன் நினச்சி அழைப்பு கொடுத்தேன். அவர் எந்த சூழலில் அந்த ஃபோனை எடுத்திருப்பாருன்னு நான் இப்போ கற்பனைவாதமாக சொல்கிறேன். அதான் உண்மையாக நடந்தது. இன்றைக்கு மனைவியாக இருக்கிற கயல்விழி அன்றைக்கு என்னை மாமான்னு தான் கூப்பிடும். அன்னைக்கு அது காதலியாக இருந்த காலகட்டம். போன இந்த பொண்ணு எடுத்துக்கிட்டு மேமாடிக்கு ஓடுது. அப்போ ஆலப்பாக்கத்தில் வீடு. ஓடுற சவுண்டு நல்லா கேட்குது. சோபாவில் அரங்கநாதர் படுத்து கிடக்கிற மாதிரி தான் எப்போதும் கிடப்பார். முன்னாடி ஒரு பெரிய தரை. அவங்க வீட்டுக்கு சுற்றி வர கேமரா யார் தெரியுமா வச்சு கொடுத்தது? ஒரு பட தயாரிப்பாளர் வச்சு கொடுத்தாரு. எல்லாமே ஓசி, சாப்பிட்றது ஓசி, அரிசி பருப்பு ஓசி. அதுக்கப்புறம் அந்த கதைக்கு வர்றேன். ஏன் நான் இதெல்லாம் சொல்லி வரேன்னு சொன்னால், அப்போ வந்து பெண் குழந்தை பிறந்துருச்சுன்னு சொல்கிறதுக்காக இந்த பொண்ணு கேட்குது கயல்விழி, என்ன மாமா என்ன மாமான்னு சொல்லி, அண்ணன்ட்ட தான் சொல்லணும், நீ அங்கே கொண்டே கொடுங்கங்கிறேன். சோபாவோட அரங்கநாதர் மாதிரி படுத்துக்கிட்டு வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அண்ணா வணக்கம். ஆ அண்ணா பெண் குழந்தை பிறந்திருக்குண்ணே. ஆ அண்ணா தனியார் மருத்துவமனையில் பிறந்திருக்குண்ணே. ஆ அண்ணே 60,000 பணம் கேட்டிருக்கானே. ஆ ஃபோனு கட்டு. என் தலைவன் கரம் பிடித்து நடந்த நான், என் தலைவன் பெயரை உச்சரித்த உங்களை தலைவனாக ஏற்றுக்கொண்டு உங்களிடத்திலே நான் சேவை செய்து கொண்டிருந்ததுக்கு நன்றி கடன் பார்த்தீங்களா? அண்ணா நான் ஒரு 15 நாளில் வந்துடுவேண்ணா. ஆ 15 நாள் கழித்து வர்றேன். அப்போ வந்து அன்புன்னு ஒரு ஓட்டுநர் இருந்தான். அவன் இறந்துட்டான், புற்றுநோயால் இறந்துட்டான். அவனும் சீமானும் மாடியிலேருந்து இறங்கி வரானுங்க. நான் அப்போ தான் ஒரு பை சோழனா பை மாதிரி தூக்கிட்டு வீட்டுக்குள்ளே போகிறேன். வளர்ப்பு நாய் பேர் என்ன தெரியுமில்ல, வீரன் சூரன். ஏன் நான் இதெல்லாம் சொல்லி வரேன்னா, மக்களுக்கு ஒரு மனிதனுடைய தன்மை என்ன என்பதை புரிய வைப்பதற்காக நான் சொல்கிறேன். அண்ணே வணக்கண்ணே. ஆ அப்படி சைடில் அப்படி பார்த்து போனால் குட்டைக்கோழி வளர்ப்பான், நாட்டுக்கோழி வளர்ப்பான், சண்டை போடுற கோழி வளர்ப்பான், வாத்து, கௌதாரி, என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் வளர்க்குது. இதுக்கு எல்லாம் தீனி எங்கேருந்து தெரியுமா வரும்? எங்கள் புதுக்கோட்டையிலேருந்து அனுப்புவானுங்க, ஆலங்குடியிலேருந்து. ஓசி எல்லாம் ஓசி. இந்த கோழியெல்லாம் எங்கே எல்லாம் வாங்கி கொடுத்தாலாம் ஓசி. உழைப்பை செலுத்தாத கோமாளி. அப்போ நான் அப்படியே பேண்ட் பைக்கில் கையை விட்டு YMCA மைதானத்துக்கு பயிற்சி கிளம்புறாரு. பெரிய நாட்டை பாதுகாக்க போகிறாருல, தேசிய தலைவரோட கனவை அப்படியே தமிழ்நாட்டில் விதைக்க போகிறாருல. அப்படியே ரெண்டு பைக்கிலும் கையை விட்டு, அன்ப குறவை மீனுங்க, அடித்து திங்கிற குறவை மீன் தொட்டிக்கில் கிடக்கு ஒரு 4 மீன் வளர்க்குறாங்க. அதுக்கு இறை. குறவை மீனுக்கு பேர் என்ன தெரியுமில்ல? சிரிச்சிடாதீங்க. என்னோட ஆத்தா பசியோட கிடக்கு இருக்கு, அதுக்கு அள்ளி போடுறா ஒரு 4-5 இறையா. குறவை மீனும் உனக்கு ஆத்தா. குட்டைக்கோழி இருக்கும்ல, பிள்ளையெல்லாம் பாடுறான், காலையில இப்படி பசியோடு நிற்கிறியா, இறையலி போடுறான். நான் பின்னாடியே நாய் மாதிரி திரியிறேன், சொல்லிக்கிட்டே போகிறான். எல்லாத்துக்கும் அள்ளி வந்து அவன் போடுறான். எப்போதுமே நான் தான் போடுவேன். புறக்கணிக்கிறாங்க, அது எனக்கு தெரிஞ்சிருச்சு. அப்படியே பின்னாடியே போனேன். போயிட்டு அண்ணே அப்படின்னா, என்ன இல்லை, இந்த வீட்டில் வாழ்கிற குறவை மீனுக்கும் கோழிக்கு இருக்கிற மரியாதை என் குழந்தைக்கு இல்லையானே அப்படின்னு. உனக்கு என்னப்பா அப்படின்னாரு. நன்றிண்ணே, போயிட்டு வரேன். 4 ஆண்டு காலம் ரத்தமும் சதையுமாக கிடந்த நான், 4 ஆண்டு காலம் உனக்கு ஊதியம் செலுத்திய நான், என்னை வீட்டுக்கு நுழைகிற போதே உதாசீனப்படுத்திய ஒரு மனிதன்தான் இந்த சீமான். தங்குவதற்கு இடமில்லை, தடுமாறினேன். பசி, பணமில்லை, வழி நிறைந்த பயணங்கள். நாம் தமிழரை உருவாக்கிய எங்களது மகத்தான தலைவர் சுபா முத்துக்குமார் அவர்கள் உயிரோடு இருக்கிற போது என்னை கொண்டு வந்து விட்டார். அவனை பாதுகாத்துக்கொள். இதே சீமான் மேடையில் பேசுகிறான். பொட்டு அம்மான் உளவு பிரிவிலிருந்து ஒருத்தனை எனக்கு வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சான். அவன் என் வீட்டில் நல்லது கெட்டது எல்லாத்தையும் பார்த்து எல்லாத்தையும் அங்கே சொன்னான்னு சொன்னான். இந்த தருதலை சீமான் என்கிற தற்குறி மேடைகளில் போய் என்னை அவமானப்படுத்தி பேசினான். பொட்டு அம்மான் அனுப்பி வைத்தால் நீ என்ன பெரிய யோக்கியனா? என் தலைவன் பொட்டு அம்மானையை சாராயம் குடிச்சுப்புட்டு திட்டுகிற காட்சிகளை தமிழக வீதிகளில் அனைவரும் பார்த்து சிரித்தார். இன்றைக்கு சீமான் வந்து தன்னுடைய புகைப்படத்தை மார்பிங் செய்து தலைவரோடு இருப்பதைப் போல இன்னைக்கு அந்த தம்பிக்கு வாழ்த்துக்கள், நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள். உலகம் முழுவதும் பரவி இருக்கிற தமிழர்கள் நேசிக்கிற ஒப்பற்ற தலைவரின் சார்பாக உனக்கு வாழ்த்துக்கள். நான் சொல்கிறேன் அழகா, சீமானுக்கு நாங்கள் நிழல் படம் போட்டோம், தலைவருக்கு நாங்கள் போடலை. இந்த படம் அவ்வளோ பெருசாக வரும்னு நாங்கள் எதிர்பார்க்கல. சரி, நம்மள ஒருத்தன் பொழைச்சிட்டு போகட்டும், நல்ல விதமாக வரட்டும், தமிழ் தேசியம் பேசுகிறானேன்னு சொல்லிவிட்டேன். இன்றைக்கி அந்த தம்பி பேட்டி கொடுக்குறார், அந்த இயக்குனர் பேட்டி கொடுக்குறார், வெங்காயம் பட இயக்குனர்.
சார், இப்போ இந்த மாதிரி பேட்டி கொடுக்கறது ஓகே. ஆனா இப்ப சீமான் அவர்களோட நிலைப்பாடு என்னவா இருக்கும் சார்?
நாண்டுகிட்டு சாகலாம், கயிறு வேணும்னா ஒரு இங்கேருந்து நான் அனுப்பலாம், அதை வேணால் செய்யலாம். இதை விட வெக்கம் வேறு என்ன இருக்குது? நான் இன்னொன்று சொல்கிறேங்க, இப்போவும் சொல்கிறேன்.
இனிமே மக்கள் அவர் பேசுறதை கேட்பாங்களா?
நாரடிக்கிறாங்க ஊர் ஊரா. யார் இருக்கா கட்சியில்? கட்சியில் இப்போ யார் இருக்கா? ஏதோ பெரிய வெங்காயம் மாதிரி போயிட்டு ஈரோடு கிழக்கில் நின்று வெற்றி பெறுவதை போல பாவம் அந்த பொண்ணு இப்போ பாருங்கள், இருக்கிற காசெல்லாம் இழந்துவிட்டு போய் நடுத்தருவில் நிற்க போகுது. உனக்கு வேலையே தானே. உன் கட்சிக்கு வந்தால் கொஞ்சம் பணம் வச்சிருக்கிறவனை கூட தேர்தல் களத்தில் நிப்பாட்டி அவனை போண்டியாக்கி ஆண்டியாக்கி அவனை கடங்காரனாக்கி தற்கொலை செய்து கொள்ளுகிற அளவிற்கு கொண்டு போய் விடுவதுதான் உன்னுடைய ராசதந்திரமான தேர்தல் வேலை. நான் கேட்குறேன், ஈரோடு கிழக்கில் ஏற்கனவே நீங்கள் என்ன வாக்கு வாங்குனீங்க? அதிமுக போட்டியிட்ட போது விக்கிரவாண்டியில் நீங்கள் என்ன ஓட்டு வாங்குனீங்க? போட்டியிடாத போதே வெறும் 10,000 ஓட்டு.
அதை விட மோசமாக ஒரு 4000 ஓட்டு இப்போத்துக்கு ஈரோடு கிழக்கில் வாங்கினீங்கன்னாவே பெரிய விஷயம். படுதோல்வி எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். மக்களை ஏமாற்றுவதற்கு ஒரு பிண்டமாக சீமான் தமிழ்நாட்டில் உலாவுகிறார். ஓட ஓட விட்டு இந்த மக்கள் அடிக்கிற காலம்தான் இன்றைக்கு ஒட்டுப்படம் சம்பவங்கள் வெளியிலே வந்திருக்கிறது. இன்னும் காலப்போக்கில் பாருங்க என்னென்ன வரப்போகுதுன்னு. இன்னொன்று சொல்ல போகிறான், தலைவர் தேசிய தலைவருக்கே நான் தான் பாடம் எடுத்தங்கிற போகிறான். தேசிய தலைவரை வழி நடத்தினதே நான் தான் சொல்ல போகிறான். ஏன்னா சொல்லிட்டான்ல ஏற்கனவே. என்ன சொன்னான்? தமிழ்நாட்டு வீதிகளில் தேசிய தலைவரை கொண்டு போய் சேர்த்த பெருமை எனக்கு உண்டுன்னா செருப்பை கட்டிட்டு அடிக்கணும். ஏன்னு கேட்குறீங்களா? சேரி சேரியாக கொண்டு போய் தேசிய தலைவருடைய படத்தையும் பெயரையும் உச்சரிக்க வைத்த மாபெரும் மகத்தான மக்கள் தலைவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் thirumavalavan. மதிக்கிறோம் நாங்கள் அண்ணனை. எல்லா சீரியலுக்கும் கொண்டு போய் சேர்த்தார். பொடா சட்டம்னா என்னன்னு தெரியுமா சீமானுக்கு? அன்றைக்கு வைகோ, புதுக்கோட்டை பாவாணன், சுபவீ, சாகுலமிகுது போன்ற எண்ணற்ற களப்போராளிகள் ஆல் இண்டியா பொடோஸ் 2 1 மேன் என்று புதுக்கோட்டை பாவாணன் மீது 2 பொடா சட்டம் பாய்ச்சப்பட்டது. அவருடைய பிள்ளையாக நான் வளர்ந்து வந்தவன் புதுக்கோட்டை வீதிகளில். நான் சொல்கிறேன், ஏய் கடல் கொசு உனக்கு கடிச்சிருக்குமா ஒரு நாளாவது? ஆயுதங்களும் புலிகளுக்கு தளவாடங்களும் உணவுப் பொருட்களும் உடைகளும் கொண்டு போய் மணமேல்குடி சதுப்பு நிலக்காடுகளில் கடலுக்குள் கழுத்தளவு தண்ணீரில் நீந்தி போய் தலையில் சுமையுடன் போய் ஆயுதங்களையும் தளவாடப் பொருட்களையும் உடைகளையும் உணவுப் பொருட்களையும் கொடுத்து விட்டு திரும்புகிற போது உடம்பெல்லாம் கடல் கொசு கடிச்சு தடிச்சு போயிருக்கும். அதை அனுபவித்தவனா சீமான்? என்ன யோக்கியதை இருக்கிறது? தேசிய தலைவர் இல்லை என்ற ஒரே காரணத்திற்காக அந்த தலைவன் மீது சமையல்காரன் என்று சொல்லி அவருடன் நான் எடுத்துக்கொண்ட புகைப்படம் என்று மக்களுக்கு படம் போட்டு ஏமாற்றி இந்த மக்களை துண்டாடுகிற வேலையை, ஏமாற்றுகிற வேலையை, ஆயிரக்கணக்கான இளைஞர்களை மழுங்கடித்த வேலையை ஒரு மாபெரும் குற்றவாளி கூண்டிலே நிறுத்தப்படுகிற சீமானாக நான் பார்க்கிறேன். சீமான் தமிழ்நாட்டின் சாபக்கேடு.
Fine sir. இப்போ இந்த மாதிரி இந்த ஒரு விஷயம் இப்போ வெளில வந்திருக்கு. இனிமே மக்கள் இதை எப்படி பார்க்கறாங்க, வரப்போற காலகட்டத்துல சீமான் அவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு ஆதரவு மக்கள் கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.